Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். கொய்யா பழத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் திட்டி எழுதியிருந்தாங்க. பலரும் இதை பற்றி விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னை மறுபடியும் திட்டுறதால எந்த பயனும் இல்லை. ஏன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறது எதுவுமே என்னோட கருத்து இல்லை, எல்லாமே சித்த மருத்துவ நூல்களில் இருக்கிறது தான் ஆதாரத்தோடு சொல்ல போகிறேன். அந்த வகையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது வேலூர் மூலிகை மணி திரு கண்ணப்பர் அவர்கள் எழுதிய நம் நாட்டு மூலிகைகள் அப்படிங்கிற புத்தகம் பாகம் நாலு பக்கம் நாற்பத்தாறில் கொய்யாப்பழம் என்ற தலைப்பில் இருக்கிற தகவல்களை தான். இதில் சித்தர் வாகடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்யுளை குறிப்பிட்டு நிறைய சொல்லியிருக்காரு. இந்த புக்கில் சொல்லியிருக்கிறதுல சில வரிகளை மட்டும் சொல்கிறேன். இந்த பழத்தை சாப்பிட்டா சளி, சுரம், மயக்கம், குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு இது எல்லாமே வரும்னு, வாத பித்த ஸ்லேத்மங்களோட நிலை மாறி தலைகீழாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புக்கில் சொல்லியிருக்க பாட்டை இப்போ பார்ப்போம். திரிதோஷம் சென்னித்திருப்பம் அரோசியமும் பெருமந்தம் வாந்தி பொறுமல் கரப்பானும் மெய்யாக பரவும் மெத்த மலம் விடும் கொய்யா பழத்தினால் கூறு. அடுத்ததாக பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற புத்தகத்தில் கொய்யா பழத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுலேயும் நம் நாட்டு மூலிகைகளில் குறிப்பிட்டிருக்கிற அதே செய்யுளை தான் குறிப்பிட்டு எழுதி இதனால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்பழத்தால் முத்தோடம், மயக்கம், சுவையின்மை, மந்தம், வயிற்றுப்பல், கரப்பான், வீரியம் இது எல்லாமே வரும் அப்படின்னு இந்த புக்கில் போட்டிருக்கு. இந்த புக்கை நீங்கள் தமிழக அரசோட அஃபீஷியல் டிஜிட்டல் லைப்ரரி வெப்சைட்லேருந்து நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த புக்கை வெளியிட்டவங்க இந்திய மருந்துகள் மற்றும் ஓமியோபதி துறை.
அடுத்ததாக பதார்த்த குண விளக்கம் அப்படின்ற புத்தகத்தில் கொய்யாப்பழத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். பக்கம் இரநூத்தி எண்பத்தி எட்டு கொய்யாப்பழம். இந்த புத்தகத்துலேயும் அதே சித்தர் வாகட பாடலை குறிப்பிட்டு கொய்யாப்பழத்தினால் முத்தோஷம், தலைமயக்கம், அருசி, மந்தம், சர்த்தி, வயிற்றுபிசம், கரப்பான், வீரியம் இவைகள் உண்டாம். மலம் கழியும் என்க. உபயோகிக்கும் முறை: நன்றாய் கனிந்த பழத்தை உண்ண மனதிற்கு களிப்பை உண்டாக்கும். இரைப்பைக்கு பலத்தை கொடுப்பதுடன் விக்கல் இருப்பின் நிறுத்திவிடும். எளிதில் ஜீரணப்படாமல் மந்தம், வயிற்றுபிசம், அரோசகம் இவற்றை உண்டாக்கும். இதன் விதை வயிற்றில் சிக்குமாயின் சீதபேதி, உஷ்ணபேதி முதலியவற்றை உண்டாக்கும். இந்த இனத்தில் சிவப்பு, வெள்ளை என இருவகை உண்டு. இவைகள் நிறத்தில் பேதப்பட்டிருப்பினும் குணத்தில் ஒன்றேயாம். இந்த புத்தகங்களோட பெயர் என்ன, அதை வெளியிட்டவங்க யார் அப்படின்ற எல்லா தகவலையும் சொல்லிட்டேன்.
இதுவரை பார்த்த இந்த மூணு புக்லையுமே ஒரே கருத்தை தான் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த கருத்தில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடோ அல்லது கேள்விகளோ இருந்தால் இந்த புக்கை எழுதினவங்களை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். கமெண்ட்டில் வந்து என்னை திட்டுறதால எந்த பயனும் இல்லை.
நன்றி.